அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, சுய தொழில் செய்பவர்களுக்கு உண்டான விஷயம் அல்லது பரம்பரை தொழில் செய்வதற்கு உண்டான பாவம். இதெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா, ஒருவர் சுயமாக தொழில் செய்து முன்னேற வேண்டும் அப்படின்னா சுயம் அப்படிங்கிறதுக்கு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாத ஒன்று. முயற்சி, தைரியம், வீரியம், ஒரு தொடக்கம், புதிதாக ஒரு ஆரம்பம், இதுக்கெல்லாம் மூணாம் பாவம் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்று. சரி, ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த தொழிலில் வேலையாட்களாக ஒரு சிறிய காலம், ஒரு 4 வருடம் 6 வருடம் இந்த கால்குலேஷன்லாவது அவர்கள் அந்த தொழிலில் வேலையாட்களாக இருக்கணும். அப்போ காலபுருஷ தத்துவத்தில் இந்த 3க்கும் 6ஆம் பாவத்திற்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன். இந்த புதன் இல்லாமல் நம்மளால் நுட்பமாகவோ அறிவாகவோ அல்லது சுய சிந்தனையுடன் ஒரு சுய தொழில் செய்யணும் அப்படின்னா அதற்கு மிகவும் இன்றியமையாதது அப்படிங்கிறது இந்த புதன் பகவானை குறிக்கும். சரிங்களா? ரைட். மூணாம் பாவங்கிறது முயற்சி, ஆறாம் பாவம் அப்படிங்கிறது வேலையை குறிக்கும். இது ரெண்டும் இருந்தது அப்படின்னால் அந்த கற்றுக்கிட்ட வித்தையை அல்லது வேலையை தன் திறமைக்கேற்ப அல்லது தன்னோட தகுநிலைக்கேற்ப சுயமாகவோ தனியாகவோ ஒரு ஆண்டர்பிரனர்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, தொழில் முனைவோர். அப்படி அந்த தொழில் காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் சனி பகவான் அவர்தான் தொழிலுக்கு அதிபதி. சரிங்களா? அப்போ ஒருவர் சுயமா பிரகாசிக்கணும், சொந்த தொழில் ஒருத்தர் நல்லபடியா வருவார் அப்படின்னா அவருக்கு 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம் அப்படிங்கிறது வலுப்பெற்றிருக்க வேண்டும். 11ஆம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் பாவமும் சனி பகவான் வீடு தான். 10ல் தொழில் செஞ்சாதான் 12இல் அதற்கு 2 அப்படிங்கிற இடத்துல வருமானம் வரும். அப்போ எங்க சுத்தினாலும் எல்லா விஷயமும் பின்னி பிணைஞ்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலபுருஷ தத்துவத்தில் தான். அப்போ இந்த காலபுருஷ தத்துவத்தில் 3 6 கூடிய புதன், 10 11 கூடிய சனி பகவான், இவர்கள் ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதனை பெருமாள்னு கூறுவோம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சனி பகவானை கரியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்க பகுதிகளில் பெருமாள் கோயில், கரிய பெருமாள் அந்த பேர்லேயோ, கரிய வரம் கொடுக்கிற பெருமாள், கரிய வரதராஜ பெருமாள்னோ, இந்த மாதிரி அமையப்பெற்ற கோயில்களுக்கெல்லாம் சென்று வரும் பொழுது சுய தொழில் செய்பவர்கள், சரிங்களா, சொந்தமாக ஒரு வேலையை அல்லது படித்து முடித்து ஒரு வேலையில் வேலை செய்து முடித்து அந்த வேலையை சுயமாக எடுத்து செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் வழிபட வேண்டிய வழிபாட்டு தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கரிய வரத பெருமாள், கரிய வரதராஜ பெருமாள், கரிய பெருமாள், அதாவது சனியும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய பெருமாள் கோயில்களில் வழிபட்டு வரலாம். அடுத்தது தந்தை தொழில். தந்தை பரம்பரை பரம்பரையாக ஒரு தொழில் செஞ்சுட்டு வர்றார். அந்த தொழிலை தாத்தா, அப்பா, இப்போ மகன் அந்த தொழிலை கையாளுகிறார் இல்லை ஓவர்டேக் பண்ணுறாருன்னு அப்படின்னா அதற்கும் இதே போல தான் இந்த 3 6 கூடிய பெருமாள், 10 11 கூடிய சனி பகவான். ஆனால் இந்த இடத்தில் பரம்பரை வருது அப்படிங்கும்போது அவர்களோட வம்சாவளி இதை குறிக்கிறது யார் அப்படின்னா சூரிய பகவான். அப்படி கரிய சூரியனை சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா மாணிக்கம் பெருமாள், ரைட்டுங்களா? அப்போ கரிய மாணிக்க பெருமாள், கரிய வரத ராஜ மாணிக்க பெருமாள், இந்த மாதிரி உங்கள் பகுதியில் எங்கே கோயில் இருக்கோ அந்த கோயில்களில் தலங்களுக்கு அடிக்கடி சென்று வந்து உங்களுடைய தொழிலில் ஈடுபடும் பொழுது சிறப்பான முன்னேற்றம் அடையப்பெறும். நான் கொங்கு பெல்ட்டுங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச இடத்த ஒரு 2 இடத்த சொல்கிறேன். இங்கே அவினாசியில் கரிய வரதராஜ பெருமாள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருப்பார். அதே அவினாசியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னா திருமுருகன் பூண்டிக்கு எழுத்தாப்புல கரிய வரதராஜ பெருமாள்னு இருப்பார். இங்கே விஜயமங்கலம் டோல்கேட்லேருந்து விஜயமங்கலம் ஊருக்குள்ளே என்ட்ரானீங்க அப்படின்னா அங்கே கரிய மாணிக்க வரதராஜ பெருமாள் எப்படின்னு இருப்பாங்க. ஸோ உங்கள் பகுதி பக்கம் இந்த அமைப்புகளோடு கொண்ட பெருமாள்களை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரும்பொழுது, உங்கள் தொழில் சார்ந்து தரிசனம் செய்து வரும்பொழுது தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி.